தமிழகத்தில் நடைபெற உள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தேமுதிக இடம்பெறும் கூட்டணியே வெல்லும் என்றும், வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி மந்திரி சபையே அமையும் எனவும் பழனியில் பிரேமலதா தெரிவித்தார். தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் பழனிக்கு வருகை தந்தார். உள்ளம் தேடி இல்லம் நாடி பிரச்சார பயணத்தின் ஒரு பகுதியாக பழனிக்கு வருகை தந்த பிரேமலதா விஜயகாந்திற்கு திண்டுக்கல் மேற்கு மாவட்ட தேமுதிக சார்பில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து பழனி பேருந்து நிலையம் அருகே நடைபெற்ற கூட்டத்தில் வாகனத்தில் நின்றபடி பிரேமலதா பேசினார். அப்போது அவர் பேசியதாவது: கேப்டன் விஜயகாந்த் தெய்வமாக இருந்து நம்மை வழி நடத்துகிறார். வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தேமுதிகவிற்கு மிக மிக முக்கியமான தேர்தல் என்றும், தேமுதிகவை இப்படியே வைத்து பலன் அனுபவித்துக் கொண்டிருக்க முடியாது. இந்த முறை தேமுதிக இருக்கும் கூட்டணியே வெற்றி பெறும். வருகிற ஆட்சி கூட்டணி ஆட்சி அமைவது உறுதி என்றும், தேமுதிக மாநில துணை பொதுச் செயலாளர் பன்னீர்செல்வம் ஆர்வக்கோளாறு காரணமாக ஒரு கூட்டத்தில் பிரதமர் பிரேமலதா என்று என்னை கூறிவிட்டார். தேமுதிக தொண்டர்களுக்கு நான் முதல்வர், துணை முதலமைச்சராக வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். எனக்கோ தேமுதிகவில் உள்ள ஒவ்வொரு தொண்டரும் நகராட்சி, ஊராட்சி கவுன்சிலர், மாவட்ட கவுன்சிலர், எம்எல்ஏ, எம்பி, மந்திரியாக வேண்டும் என்று ஆசைப்படுவதாகவும், வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தேமுதிக சாதனை படைக்கும் என்றார். தமிழகத்தில் திமுக அதிமுகவிற்கு அடுத்து தேமுதிக பெரிய கட்சி. தமிழகத்தில் உள்ள அறுபத்தி மூன்றாயிரம் பூத்துகளில் நிர்வாகிகள் அமைத்துள்ளது. இன்றைக்கு தலைவர் இல்லை என்றாலும் கட்சி முதலிடத்தில் இருப்பதற்கு கடைக்கோடியில் இருக்கும் ஆணிவேரான தொண்டர்களே காரணம் என்றார். பிரேமலதாவுடன் அவரது சகோதரருமான கழக பொருளாளருமான எல் கே சுதீஷ் உடனிருந்தார். இந்நிகழ்வில் பழனி நகர செயலாளர் ஐயப்பன், கிழக்கு மற்றும் மேற்கு ஒன்றிய கழக பொறுப்பாளர்கள் செல்வராஜ் மற்றும் துரைராஜ் ஆகியோர் உடனிருந்தனர். வியாழக்கிழமை காலை எட்டு மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவல்.
அதனால அப்ப வருவார் நேரம் தேமுதிகவை வச்சு பயன்படுத்திக்கிட்டு நம்மளை புறம் தள்ளுபவர்கள் மத்தியில் தேமுதிக யார் என்பதை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிச்சயம் நிரூபிக்க வேண்டும் என்பதை உங்களிடையே நான் சொல்கிறேன். நிச்சயம் உங்ககிட்ட சொல்றேன், முருகன் சாட்சியா, இந்த முறை நம்ம கூட்டணி எங்கு அங்கம் வகிக்கிறதோ அந்த கூட்டணி தான் மகத்தான வெற்றி பெறும், ஆட்சி அமைக்கும் என்பதை சொல்றேன். அந்த கூட்டணியில் தேமுதிக மிகப்பெரிய அங்கம் வகிக்கும். இந்த முறை உறுதியாக தடுக்கிற சக்தி இங்க யாருக்குமே இல்லை என்பதை நிச்சயம் காலங்கள் நமக்கு நிரூபிக்கும் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் நான் சொல்றேன். அதனால வரப்போக தேர்தலுக்கு தயாராக இருக்கணும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தேமுதிகவுக்கு முக்கியம். டிசம்பர் இருபத்தி எட்டு நம்ம தலைவருடைய இரண்டாவது குரு பூஜை. அந்த குரு பூஜையில நீங்க வந்து கலந்துக்கணும். நான் வந்து இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க எதுக்காக வரேன்? நம்மளுடைய பூத் கமிட்டி முகவர்களை சந்திச்சு தமிழ்நாடு முழுக்க மிக சிறப்பாக பணியாற்றிய நம்மளுடைய பூத் முகவர்கள், நிர்வாகிகளை சந்திச்சு உள்ளம் தேடி இல்லம் நாடி என்று அவர்களை பாராட்டி வாழ்த்தி கொண்டு இருக்கிறேன். இன்னைக்கு திமுக அதிமுக இரண்டுதான் தமிழ்நாட்டில் ஒன்னு ஆட்சியாளர்கள் இல்லை எதிரில் இருக்கிறாங்க. ஆனா அவர்களுக்கு இணையாக மூன்றாவது பெரிய கட்சியாக தேசிய முற்போக்கு திராவிட கழகம்.